அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம் 12வது இறை வார்த்தை. இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வோமாக என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அர்த்தம் என்ன? சாத்தானின் இருளின் ஆட்சி முடிவுக்கு வரப்போகிறது, ஒளியாம் ஆண்டவர் இயேசுவின் ஆட்சி மலரப் போகிறது. எனவே பிறருக்கு தீமை தரக்கூடிய இருளின் செயல்களை களைந்துவிட்டு பிறருக்கு நன்மை தரக்கூடிய ஒளியின் செயல்களை செய்து வாழுங்கள். அப்போதுதான் ஆண்டவர் இயேசுவின் ஆட்சியில் நீங்கள் பங்கு பெற்று வாழ முடியும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். பிறருக்கு தீமை தரக்கூடிய இருளின் செயல்களை செய்து சாத்தான் உங்களை ஆளுகை செய்யும்படி நீங்கள் வாழ வேண்டாம். மாறாக பிறருக்கு நன்மை தரக்கூடிய ஒளியின் செயல்களை செய்து ஆண்டவர் இயேசு உங்களை ஆளுகை செய்யும்படி வாழுங்கள். அப்போதுதான் ஆண்டவர் இயேசுவின் ஆட்சியில் நீங்கள் பங்கு பெற்று வாழ முடியும் என்று ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக ஒரு காலத்தில் நாம் இருளில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் ஆண்டவர் இயேசு நம்மை இருளிலிருந்து முற்றிலுமாக விடுதலை செய்து நம்மை ஒளியின் மக்களாக மாற்றி இருக்கிறார். எனவே நாம் ஒளியின் மக்களாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். நாம் அனைவரும் இருளை சார்ந்தவர்கள் அல்ல, மாறாக நாம் அனைவரும் ஒளியை சார்ந்தவர்கள் என்று புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஒரு காலத்தில் இருளாயிருந்த நாம் ஒளியாம் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து ஒளியின் மக்களாக மாறி இருக்கிறோம். எனவே ஒளி பெற்ற மக்களாக வாழுங்கள் என்று புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக ஒளியாகிய தந்தையாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாம் இயேசுவின் ஆட்சியில் பங்கு பெற்று வாழ வேண்டும் என்றால் பிறருக்கு நன்மை தரக்கூடிய ஒளியின் செயல்களை செய்து வாழும் போதுதான் அது சாத்தியமாகும் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்கின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாம் அனைவரும் வரப்போகிற நாட்களில் ஒளியாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். வரப்போகிற நாட்களில் பிறருக்கு நன்மை தரக்கூடிய ஒளியின் செயல்களை மட்டும் செய்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் அப்பா, விண்ணக ராஜ்யத்தை நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக ஒளியின் மக்களாக மாறியிருக்கிற நாங்கள் வரப்போகிற நாட்களில் பிறருக்கு நன்மை தரக்கூடிய ஒளியின் செயல்களை செய்து நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைய வேண்டும் என்று சொல்லி திருமணத்திற்காக காத்திருக்கிற ஒவ்வொரு வாலிப தம்பிகளுக்காக, ஒவ்வொரு வாலிப தங்கைகளுக்காக செபிக்கிறோம். அப்பா, திருமணத்திற்காக காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு திருமண வாழ்க்கையை நீர் அமைத்து கொடுத்து அவர்களும் தங்கள் வாழ்வில் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.